ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அம்மாச்சி என்ன செய்ய போகிறாங்கன்னா கடலை மாவு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெஜிடபிள் போண்டா பாருங்கள், வெஜிடபிள்லாம் அறுத்து வச்சுருந்துருக்காங்க. இப்போது வெஜிடபிளாக கொஞ்சம் அப்படியே தாளிச்சிடலாம், அதாவது அரவைக்காடை தாளிச்சிக்கலாம்னு சொல்லி எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சீரகம் போடுவோம். போட்டாச்சு. வெங்காயம் வதக்கிடுச்சு. கொஞ்சம் நான் வந்து பச்சை மிளகாயும் வர மிளகாயும் சேர்ந்து மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைகள கடித்து சாப்பிடும்போது ஆ ஊன்னு கத்துங்க, வேண்டான்ட்டு போயிடுவாங்க. அதனால் இப்படி பொடிச்சு போட்டோம்னா அது தெரியாது அவ்வளோக்காக. பாருங்க, இதில் போடுறோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க.
இஞ்சி பூண்டு விழுது.
அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்தது கரம் மசாலா, அதுக்கடுத்து பெருங்காயத்தூள், அதுக்கடுத்து சோம்பு, கொத்தமல்லி, கோஸு, குடமிளகா, கேரட்டு.
கேரட்.
இதில் உருளைக்கிழங்கெல்லாம் போடல. உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி பிசைஞ்சு போண்டாவில் முக்கி போடுவாங்க. நான் அப்படி போடலை, நான் வேறு விதமாக பண்ணுறேன். நான் கொஞ்சம் ஆறட்டு. கடலை மாவு போடுறோம். கொஞ்சம் அரிசி மாவு, இதோ
அம்மா கொஞ்சம் டேஸ்ட்டு.
சூப்பராக எண்ணெய் காஞ்சிருச்சு.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
போண்டா போடலாம்.
வாங்க, வெஜிடபிள் போண்டா ரெடி ஆயிடுச்சு. அம்மா இஷ்ட போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் சேர்ந்து சாயந்தரம் நேரம் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி டீ சுட சுட வச்சு நல்லா போண்டாவும் டீயும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு காட்டு. இந்த சூப்பராக இருக்குமா பாருங்க.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. அதோட டீ வேறு. டீ ஒரு வாய், போண்டா ஒரு வாய் சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும்.
Okay, thank you friends, thank you.
சூப்பராக இருக்குதுங்க. ம்.